Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி ஒரு 86 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தானே முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். வாங்கக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சொந்த பந்தங்களுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க, ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிரச்சனை எடுத்திங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்திருக்குங்க. பாருங்கள், கிழக்கு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தார் ஊற்றின சாலை, தார் சாலையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி பாருங்கள், இந்த பக்கத்தில் உள்ள லேண்டு இதெல்லாமே பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து பக்கத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. அதனால தான் இந்த பக்கம் வீடியோ கொஞ்சம் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, ரோடு பேஸ், பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேங்க. கிழக்கு சைடு வந்து பஞ்சாயத்து ரோடு, மேற்கு சைடு வந்துங்க பஞ்சாயத்து மண் சாலை வசதிங்க. அது வந்து தார் ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடம் சூப்பரான லேண்டு. அந்த ரோடும் காட்டுறேன் பாருங்கள். அதிலே இதில் வந்து பார்த்திங்களா உங்களுக்கு வந்து கிணறு கிடையாதுங்க. போர் Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி வீடு இருக்குங்க. குபேரமுல்லே சின்ன ஒரு தொகுப்பு மெத்த வீடு ஒன்று இருக்குங்க. அதில் அதை வந்து பார்த்தா ஒரு இது தகர வீடு ஒன்று இருக்குங்க. செட்டு கூலிங் சைடு போட்ட மாதிரி ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இடம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. 86 சென்ட் பட்டா. அதில் வந்து தரிசு நிலம் வந்து இவங்களோட அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் இருக்குங்க. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 36 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டா நிலத்துக்கு மட்டும்தாங்க அமௌண்ட்டு. அதே மாதிரி வந்து தரிசு நிலத்துக்கு அமௌண்ட்டு கிடையாது. இப்போ நல்லா ரெட் சாயில் மண்ணுங்க. தென்னை மரம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் வந்து ஒரு 35 தென்னை மரங்கள் இருக்குங்க. தென்னை மரம்லாம் காட்டுறோம் பாருங்கள். இதில் வந்து இடத்தோட அத்து முட்டுங்க நீட்டாக வந்து சதுரமாக வச்சுருக்காங்க எல்லாமே. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த ரோடும் காட்டிடுறேன் பார்த்துருங்க. இடம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரி மரமாக வந்து வாழை மரங்கள் இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குங்க. பாருங்கள், இந்த தென்னை மரங்கள் வந்து 35 தென்னை மரம் நல்லா இதேமாதிரி காப்பில் இருக்குங்க. அப்புறம் செவ்வக வடிவத்தில் இருக்குங்க இடம். வாங்கிட்டு நம்ம நீட்டாக வந்து அந்த சைடும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தார் சாலையிலையும் போய்க்கலாம், இந்த பஞ்சாயத்து மண் சாலையிலையும் போய்க்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 150 மீட்டர் தாங்க உள்ளார. நம்ம சேலம் ஐயத்தப்பனா ஐயத்தப்பன் எடுத்து பேளூர், பேலூர்லேருந்து எடப்பட்டி தும்பல் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் பஸ் போகிற ரூட்டில் இருந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 மீட்டர் தாங்க உள்ளார. சூப்பரான லேண்டு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க 85 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. தரிசு நிலத்துக்கு அமௌண்ட்டு கிடையாது, பட்டா நிலத்துக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு. அதனால் வந்து மொத்த விலை 85 ரூபா சொல்லியிருக்காங்க. வாங்க, கண்டிப்பாக நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்ட தாங்க இருக்குது, ரிசர்வ் எதுவும் கிடையாது.
ஏன்னா நல்லா இன்றைக்கி மெயின் ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1.5 கோடி குறைவில்லாத அந்த ரோட்டில் போயிட்டுருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 மீட்டர் தான் வரும். மெயின் பஸ் ரோட்டிலேருந்து 150 மீட்ரு தான். தென்னை மரம் பாருங்கள், 35 தென்னை மரமே இதில் எப்படி காப்பு இருக்குது அதே மாதிரி தென்னை மரங்களெல்லாம் இருக்குங்க. அதேமாதிரி பக்கத்தில் வீடுங்கள்லாம் ஃபுல்லாக இருக்குது. தோட்டத்துக்கு பூரா வீடுங்க தான். ஏன்னா ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. இன்றைக்கி வந்து ஒரு சைடு ரோடு பேஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 86 சென்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துருக்கு. கிழக்கு சைடும் ரோடு பேஸு, மேற்கு சைடு ரோடு பேஸு. அதேமாதிரி குபேரம்புல ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. போர் ஒன்றுங்க, 450 அடி போருங்களா. அதே வந்து 3 இன்ச்சு தண்ணி இப்போ இருக்குன்னு சொல்லி காட்டுக்காரர் சொன்னாருங்க. வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு தான் வண்டி கழட்டிட்டு போயிருக்காங்க. வீடு நீட்டாக கட்டிட்டுருக்காங்க. வீடு வந்து முடிகிற ஸ்டேஜ் இருக்குங்க. ஃபினிஷிங் முடிகிற ஸ்டேஜில் வீடுங்க இருக்குது. வீடெல்லாம் அப்புறம் அந்த பக்கம் காட்டுறோம் பாருங்கள். தென்னை மரம் பாருங்கள், அருமையான காப்பில் உள்ள தென்னை மரம், 35 தென்னை மரமே. பாருங்க, இந்த போர் தாங்க. நீர்மூழ்கி மோட்டர் தான் போட்டிருக்காங்க. தண்ணி பாருங்கள், தண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது பாருங்க, இந்த பைப்பில் வந்து 24 ஹவர்ஸு வந்து தண்ணி ஓட்டிட்டு இருந்தாலும் இப்போ இருக்கிற தண்ணி அப்படியே தான் கண்டினியூஸாக வரணும்னு சொல்லியிருக்காருங்க. பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து மேற்கு சைடு சொன்னாங்க. இது ஏற்கனவே பஞ்சாயத்து ரோடு. இதெல்லாம் ஜல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து தார் ஊற்றிறதா சொல்லியிருக்காருங்க. இடம் அருமையான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெலாம் வந்து நமக்கு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். இன்னும் ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துடுதுங்க. அருமையாக, ஒரு ப்ராப்ளம் இல்லை. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நேரில் கண்டிப்பாக அந்த மாதிரி இடம் பிடிக்கும் போது கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பார்த்துருங்க. சைட்டு பிடிச்சிருக்குன்னா நம்ம நேரில் உட்காந்து பேசி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டை வந்து குறைக்க சொல்லி நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வீடு சொன்னோம் இல்லைங்களா, இந்த வீடு தான் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு எத்தாப்புலேயே வந்து இன்னொரு தகர சீடு போட்ட வீடு ஒன்று இருக்குது பாருங்கள். ரெண்டுலேயுமே தங்கிக்கலாம். நல்ல ஒரு லேண்டுங்க, தெளிவான லேண்டு. முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் இந்த வீடியோ பார்த்தோன்னா பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்துடுங்க. நல்ல இடம், மிஸ் பண்ணாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.